கோவை மாநகரத்தை பற்றி அங்கே பிறந்து வளர்ந்த திருமுருகன் காந்தி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதை நம்ம பார்ப்போங்க. அந்த கோயம்புத்தூர் அதனுடைய வரலாறு எப்படி, அதன் பின்னால் வந்து இருந்த அரசியல் சூட்சுமங்கள், எதனால் வந்து அங்கே கலவரம் வந்துச்சு, அதை பற்றிலாம் அவர் விலாவாரியாக சொல்கிறாரு. கோவை பேரூர் கோவிலில் தீப்பந்தம் வைத்து முதல் மரியாதையாக பட்டீஸ்வரனுக்கு செய்யப்படும் இந்த பூஜைக்கு பெயர் தீவட்டி சலாம். திப்பு சுல்தானின் ஆட்சியின் கீழ் இருந்தபோது பேரூர் கோவிலுக்கு மரியாதை செய்யும் விதமாக திப்பு சுல்தான் உத்தரவிட்டதால் இன்றும் 230 ஆண்டுகளாக தீவட்டி சலாம் நடப்பதை எனது கல்லூரி தோழன் கவிஞர் மீனாட்சி சுந்தரம் நீண்ட நாள் முன் பதிவு செய்தார். கோணியம்மன் கோவிலின் பிரசித்தி பெற்ற தேர் இஸ்லாமியின் மதிப்புமிகு அத்தர் ஜமாத் வாயிலில் இஸ்லாமியர்களின் மரியாதையை பெற்றுக்கொள்ளும் இதுவே எங்களுடைய கோவை. அர்ஜுன் சம்பத்துகளும் RSSும் இந்து முன்னணியும் இல்லாமல் இருந்திருந்தால் எங்கள் கோவை அமைதியாகவே இருந்திருக்கும். சிவா, கணேஷ் என பல இந்துத்துவ ரவுடிகளை 1980களில் உருவாக்கி கலவரங்களை விதைக்க முற்பட்டார்கள். சங்கிகளின் சடங்கு நிகழ்வுகளை எதிர்த்து 1980 முதல் கோவை கு. ராமகிருஷ்ணன் பெரும் போராட்டங்களை நடத்தி வந்தார். பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் ஜெயா அம்மையாரின் முதல் ஆட்சியில் கடும் நெருக்கடிக்குள்ளான பின்னால் இந்துத்துவ அமைப்புகள் வளர வாய்ப்பு கிடைத்தது. வணிகமயமாக இருந்த கோவையின் ஒப்பணக்கார தெரு, ராஜா தெரு, டவுன்ஹால், உக்கடம், ரங்கேகவுடர் தெரு, மரக்கடை, பூ மார்க்கெட், ஆர்எஸ்புரம், காந்தி பார்க் ஆகிய இடங்களில் பல நூற்றாண்டுகளாக வளர்ந்திருந்த தமிழர்களின் மொத்த வணிகமான தங்க துணி வணிகம், மளிகை வணிகம், நூல் வணிகம், பின்னால் வந்த ஹார்ட்வேர், ஆயத்த ஆடைகள், வாகன உதிரி பாகங்கள், எலக்ட்ரானிக் ஸ்பேர் பார்ட்ஸ் ஆகிய வணிகங்களுக்குள் தமது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியாமல் மார்வாடிகள் திணறினர். இதை மாற்ற அவர்கள் இந்துத்துவ அமைப்பை ஊக்கப்படுத்தினர். அதாவது முஸ்லீம்கள்ட்டையும் இந்து தமிழர்கள்ட்டையும் அந்த தொழில் வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துகிட்டு இருந்துச்சு. எங்கே போனாலும் மார்வாடிகள் வந்து ஒரு குரூப்பாக செயல்படுவாங்கள்ல, இங்கே வந்து அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. கோயம்புத்தூரில் நல்ல வியாபாரம் நடக்கக்கூடிய இந்த இடத்த நாம் கைப்பற்றணும், இங்கே வந்து நம்மளுடைய ஆதிக்கம் நிலைநாட்டணும் அப்படின்னு நினச்சாங்க. அதை தான் வந்து இப்போ கடைசியில் மார்வாடிகளாலும் பொள்ளாச்சி மகாலிங்கம் போன்ற பெரும் முதலாளிகளாலும் ஆதரிக்கப்பட்ட சங்கிகள் கோவை வணிகத்தை மத ரீதியாக பிரிக்க சதி செய்தனர். இந்து முஸ்லீம் எனும் பிரிவு அப்படி ஏற்பட்டால்தான் தமிழர் மார்வாடி எனும் வேறுபாட்டை மக்கள் மறுப்பார்கள் என கைக்கூலிகளை களமிறக்கி மதவெறி அரசியலை வளர்த்தார்கள். இந்த கைக்கூலிகளை அதிமுக கட்டுப்படுத்த தவறியது போல் திமுகவும் தவறியது. இதன் உச்சபட்சமாக சங்கிகள் பொய் செய்தி அடிப்படையில் 19 தமிழ் இஸ்லாமியர்கள் கோவை நகரின் மையத்தில் 1997 நவம்பரில் படுகொலை செய்தனர். அதாவது அந்த கான்ஸ்டபிளை வெட்டினது தவறு தான், அது முஸ்லீம் இளைஞர்கள் வெட்டியிருக்காங்க. அந்த இளைஞர்களை பிடிச்சும் கொடுத்துட்டாங்க முஸ்லீம்கள். அப்போது என்ன பண்ணியிருக்கணும், யார் வந்து அவனுக்கு தண்டனை கொடுங்க, அவனை தூக்கில் போடுங்க, எது வேணாலும் செய்யுங்க. ஆனால் அதை விட்டுவிட்டு துப்பாக்கி சூடு நடத்தி 19 பேரை கொண்டது எவ்வளோ பெரிய தப்பு. ஆக அதுதான் வந்து இப்போ பிரச்சனைக்கு ஆரம்பமானது. 1990 நவம்பரில் படுகொலை செய்தனர். ஆயிரக்கணக்கான கடைகள் சூறையாடப்பட்டன. என்னுடன் படித்த பல நண்பர்களின் கடைகளும் அழிந்தன. இவர்களுக்கும் எந்த கட்சிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இருந்தபோதிலும் காவிகள் அதை நடத்தினர். இதன் பின்னரே குண்டுவெடிப்புகள், தொடர்ந்து அடுக்குமுறைகள், கைதுகள் நடந்தன. இதனால் ரியல் எஸ்டேட் மதிப்பும் வணிக நிறுவனங்களின் வீழ்ச்சியும் மார்வாடிகளுக்கு லாபமாயின. கவனிச்சிங்களா? வட்டி கொடுத்து அதில் கொளுத்த அந்த மார்வாடிகள் கையில் பணம் எப்போதுமே இருக்கும். வட்டி கொடுக்கறதுனால அந்த பணத்தை வச்சு இந்த பிரச்சனைகளில் இந்த கலவரத்தில் எல்லாம் டவுன் ஆகுமா, அதை பயன்படுத்தி இடத்தெல்லாம் வாங்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க. மேற்சொன்ன தெருக்கள் இன்று குஜராத், ராஜஸ்தான் மார்வாடிகள் வசம் உள்ளன. இந்த வணிகங்கள் மார்வாடிகள் கைகளுக்கு மாறிவிட்டன. கவனிச்சிங்களா? எல்லா அதாவது இந்துக்கள்கிட்டையும் முஸ்லீம்கள்ட்டையும் இருந்தது, தமிழ் இந்துக்கள்கிட்டையும் தமிழ் முஸ்லீம்கள்ட்டையும் இருந்த அந்த மொத்த வியாபாரமும் அப்படியே மார்வாடிகள் கைக்கு மாறுது. இதற்காகத்தான் அவங்க வந்து அந்த கலவரத்தை உண்டு பண்ணது. அதில் வெற்றி பெற்றுட்டாங்க. ஏன்னா ஏமாளிகள் நம்ம தானே கடைசியில். அதான் இப்போ என்ன பண்ணுவானுங்க, இங்கே சம்பாரிச்ச காசை ஃபுல்லாக அப்படியே குஜராத்துக்கு கொண்டு போவானுங்க. இதே தமிழ் இந்துக்கள்கிட்டயோ தமிழ் முஸ்லீம்கள்கிட்டயோ இருந்தாக்கா அந்த காசு இங்கேயே நம்ம தமிழகத்திலேயே சுத்தம். ஏன்னா இவ எல்லாமே தமிழர்கள், பிறப்பால் தமிழர்கள், எல்லாருமே மண்ணின் மைந்தர்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு எங்கேயும் இவன்லாம் அப்படி கிடையாது. ஒரு சின்ன கலவரம்னா உடனே ஓடி போயிடுவான் குஜராத்துக்கு. ஏன்னா இந்த மார்வாடிகள் எல்லா பணத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. அதில் வெற்றியும் பெற்றுட்டாங்க. 2024 தேர்தலின் போது ரங்கேகவுடர் வீதியின் பெயரை ஜெயின் பெயரில் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆர்எஸ்புரம் டவுன் ஹாலை குஜராத்தோடு இணைப்போம் என்றார்கள். மார்வாடியை தேர்தல் வேட்பாளராக அறிமுகப்படுத்தினார்கள். இந்த மார்வாடிகளின் கைக்கூலிகளின் தலைவனே அண்ணாமலை. தமிழர்களின் வணிகத்தை அழிக்கும் பாஜக RSS கும்பலின் அரசியலே கோவையின் வளர்ச்சிக்கு மாபெரும் எதிரி. இந்த கும்பலை ஆதரிக்கும் கோவையின் பெரு வணிகர்களே சீரழிவாதிகள்.
கோவை மாடலை பிற ஊர்களுக்கும் நடைமுறைப்படுத்துகின்றனர் மார்வாடிகள். எங்கெல்லாம் சங்கிகள் வளர்ந்தார்களோ அங்கெல்லாம் மார்வாடிகளின் ஆதிக்கம் பெருகியிருக்கும். திருப்பூர், ஈரோடு, சேலம் என பெரும் பட்டியல் உண்டு. அதெல்லாம் பாருங்கள், எங்கெங்கெல்லாம் வணிகம் நல்லா தழைச்சு வாங்குதோ அந்த இடங்களையே மார்வாடிகள் தேர்ந்தெடுக்கிறான் பாருங்கள். அங்கே உள்ள 4 பேருக்கு எலும்பு துண்டுகள் மாதிரி பணத்தை போட வேண்டியது, கலவரத்தை உண்டு பண்ண வேண்டியது, அந்த மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி இவனும் வந்து அதிகாரத்தில் உட்கார வேண்டியது. இதுதான் நடந்துகிட்ருக்குது. தமிழன் தமிழ்நாடு என்றால் இந்து முஸ்லீம் கிறிஸ்துவர் ஒன்றாவோம். இந்தியன் இந்து என்றால் நாம் மத ரீதியாக பிரிவோம். இதுவே.